இந்த பிரியாணியில் உள்ள வாடையெல்லாம் வெளியே போகாமல் உள்ளேயே அடங்கியிருக்கும். மணக்க மணக்க நல்ல ஒரு டேஸ்டான மஸ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணிக்கு நம்ம ஊற்றுற தண்ணி அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணியே நல்லா லேயர் லேயராக நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. மஷ்ரூம் கிரேவி கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஆனியன் ரைத்தா கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ இந்த மஷ்ரூம் பிரியாணியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது கூடவே ஆனியன் ரைத்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மஷ்ரூம் பிரியாணியும் மஷ்ரூம் கிரேவியும் ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபி ஸ்வீட் சமையலில் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் சீரக சம்பா அரிசியை வச்சு மஷ்ரூம் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இந்த மஷ்ரூம் பிரியாணி தொட்டு சாப்பிட்றதுக்கு மஷ்ரூம் கிரேவி செய்ய போகிறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் மஷ்ரூம் கிரேவியும் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசியை வச்சு காளான் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கடுத்து இந்த காளானை வச்சு காளான் கிரேவி செய்ய போகிறோம். இப்போ வாங்க இதெல்லாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம காளான் பிரியாணி எந்த எண்ணெயில் செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்கும் அப்படின்றதுக்காண்டி நான் தேங்காய் எண்ணெய் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெய் ஊற்றி நீங்கள் பிரியாணி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றுற எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த பிரியாணி தாளிக்கிறதுக்கு 3 ஏலக்காய், பட்டை, அனாச்சி பூ இலை, கிராம்பு, பிரியாணி இலை, கொஞ்சோண்டு சோம்பு. இப்போ இந்த மசாலா பொருட்கள்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். அதுக்கடுத்து 2 பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கோம். பச்சை மிளகா காரம் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்ட வெங்காயம் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயில் போட்ட வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு பாருங்க. இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இந்த வெங்காயத்தில் நம்ம மல்லிப்பூ நல்லா போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 5-6 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இது எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சிருக்கோம். இப்போ இந்த விழுது இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இதில் உள்ள பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. 2 தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண மஷ்ரூமையும் போட்டுக்கலாம்.
ஃப்ளேம் வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் வதக்குறேன். இப்போ இந்த மஷ்ரூம் பிரியாணிக்கு தனி மிளகாத்தூள் காரம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் மிளகா உப்பு பிடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த காளான் பிரியாணி வந்து நம்ம சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறோம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி எது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் அரிசியை போட்டுக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி அளந்து போட்டால் தண்ணி வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாருங்க, தண்ணி 1.5 டம்ளர் அளவுக்கு. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த பிரியாணிக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அப்போ அதை போட்ட உப்பு வந்து பத்தலை, அதனால் மறுபடியும் இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குக்கர் மூடியை வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஏரெல்லாம் போனதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ மஷ்ரூம் கிரேவி செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம எந்த கடாயில் மஷ்ரூம் கிரேவி செய்ய போகிறோமோ அந்த கடாயத்துக்கு அடுப்பு வச்சுக்கலாம். இப்போ மஷ்ரூம் கிரேவி வந்து நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். எங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ அந்த மஷ்ரூமை வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பட்டை, 2 ஏலக்காய், அன்னாசி பூ இதழ், கிராம்பு, கல்பாசி, சோம்பு எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் கரண்டியை வச்சு ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவிக்கு மிளகாத்தூள் காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிலுக்கு அதுக்கு நம்ம ரொம்ப காரம் சேர்க்க வேண்டாம். அதனால் நான் காரத்தோட அளவு கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டது வந்து தனி மிளகாத்தூள் காரம். 2 தக்காளி பழம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படின்றதுக்காண்டி தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஷ்ரூமை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் போட்டதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து நம்ம தண்ணியை ஊற்றுறாங்க. மஷ்ரூம்லேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே இந்த மஷ்ரூம் வந்து வேக வைக்கணும். இப்போ இந்த மஷ்ரூம் வேக வைக்கிறதுக்காக மூடி வச்சு மூடி வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 2 நிமிஷம் கழிச்சு நம்ம மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், மஷ்ரூமில் வந்து நம்ம தண்ணியே ஊற்றலை. தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து உப்பு காரம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. மஷ்ரூம் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் மஷ்ரூம் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படி இல்லாட்டி 7 நிமிஷம் வேக வச்சா கரெக்டாக இருக்கும். எங்களுக்கு இந்த பிரியாணி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு மஷ்ரூம் கிரேவி இந்த அளவுக்கு போதும். நான் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கிரேவி இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லாட்டி தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுனீங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ இந்த மஷ்ரூம் கிரேவி நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த அளவுக்கு நம்ம கஸ்தூரி மேத்தி எடுத்துருக்கோம். இந்த கஸ்தூரி மேத்தியை உள்ளங்கையில் போட்டு இந்த மாதிரி லைட்டாக நசுக்கி விட்டுட்டு, இப்போ இந்த மாதிரி நசுக்கி விட்டதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி மேத்தியை தூவி விட்டோம்னா நல்ல ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம கஸ்தூரி மேத்தியும் பெப்பர் தூளும் போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான மஷ்ரூம் கிரேவி பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ ஏர் போயிடுச்சான்னு பார்க்கலாம். ஏர் வந்து போயிடுச்சுங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், மணக்க மணக்க நல்ல ஒரு டேஸ்டான காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம ஊற்றுற தண்ணி அளவும் கரெக்டாக இருக்குது. மூடியை ஓப்பன் பண்ணுறப்பயே நல்ல ஒரு வாசனை வருதுங்க. நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஷ்ரூம் பிரியாணி இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மஷ்ரூம் பிரியாணி சாதம் வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. மறுபடியும் நம்ம மூடியை வச்சு சும்மா மூடி வச்சிடலாம். இப்போ மூடியை வச்சு நம்ம லாக் பண்ணி வச்சிடலாம். நெய் ஊற்றுனதுக்கப்புறம் குக்கர் மூடியை வச்சு நம்ம லாக் பண்ணிட்டோம். ஒரு 5 நிமிஷம் எப்படி இருக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பிரியாணி எடுத்து வச்சு சாப்பிடலாம். நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பிரியாணி போட்டு சாப்பிடலாம். நெய் ஊற்றுனதுக்கப்புறம் குக்கர் மூடியை வச்சு எதுக்கு லாக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் இந்த பிரியாணியில் உள்ள வாடையெல்லாம் வெளியே போகாமல் உள்ளேயே அடங்கியிருக்கும்.
மணக்க மணக்க நல்ல ஒரு டேஸ்டான மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணிக்கு நம்ம ஊற்றுற தண்ணி அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணியே நல்லா லேயர் லேயராக நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. மஷ்ரூம் கிரேவி கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மஷ்ரூம் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இது கூடவே ஆனியன் ரைத்தா கொஞ்சம் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் மணக்க மணக்க நல்ல ஒரு டேஸ்ட்டில் மஷ்ரூம் பிரியாணி செஞ்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் கிரேவி செஞ்சுருக்கோம், ஆனியன் ரைத்தா செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் மணி இதெல்லாம் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மஷ்ரூம் பிரியாணியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது கூடவே ஆனியன் ரைத்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் மஷ்ரூம் பிரியாணியும் மஷ்ரூம் கிரேவியும் ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.